சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைப்பினங்களிலே ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு படைப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். மற்ற இனங்களுக்கு பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, ஆராய்ச்சி மையங்கள் கிடையாது, தங்குமிடங்கள் கிடையாது, வியாபார ஸ்தலங்கள் கிடையாது. ஆனால் இவை அனைத்தும் மனிதனுக்கு உண்டு. மனிதனுக்கு படிப்பு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். மனிதனுக்கு பள்ளிக்கூடம் என்பது இருக்கிறது, கல்லூரிகள் என்பது இருக்கிறது. தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வியாபார ஸ்தலங்கள் உண்டு. அது அல்லாமல் தான் தங்குவதற்காக வேண்டி வீடு வாசல்கள் இருக்கின்றன. அந்த வீடுகளின் மூலமாக தன்னுடைய சிறப்பையும் உயர்வையும் கண்ணியத்தையும் பறைசாற்றக்கூடிய தன்மை மனிதனுக்கு இருக்கிறது. மனிதன் இதன் மூலமாகவெல்லாம் பெருமை அடிக்கிறான், தன்னை பெரியவனாக கருதுகிறான். சில நேரங்களிலே அல்லாஹ் ரசூலை விட இந்த வீடு வாசல்கள் வியாபாரங்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்ற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த அடிப்படையில் படிப்பு என்பது மனிதனுக்கு மிக அவசியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பாக மே 8ஆம் தேதி +2 தேர்விலே யாரெல்லாம் நல்ல மதிப்பெண்களை பெற்றார்கள் என்ற தேர்வு முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக இணையதளங்களில் வெளியிடப்பட்டன. இன்று 16/5/2025 10வது தேர்வு யாரெல்லாம் முதல் மார்க்கு, இரண்டாவது மார்க் என்றெல்லாம் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் என்ற முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இது மாதிரியான 10வது, 11வது, 12வது என்ற இந்த படிப்பினுடைய தன்மைகள் என்ன என்பதை இன்று மார்க்குகளின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்முடைய சமுதாயம் இந்த கல்வியில் எந்த அளவுக்கு மேலோங்கி இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சமூகத்தினுடைய அக்கறை உள்ளவர்கள் ஒவ்வொருவருமே தன் பிள்ளைகளினுடைய மதிப்பெண்களை மட்டும் பார்ப்பதில்லை, தன் சமூகத்தினுடைய மதிப்பெண்களையும் இங்கே கூர்ந்து கவனிக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்கள், நம்முடைய பிள்ளைகளிலே எத்தனையோ பேர் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கும்போது 2019 21 லட்சம் முஸ்லிம் மாணவர்கள் உயர்கல்விக்காக வேண்டி சேர்ந்திருந்த நிலையில் 2020-21 ஆண்டில் இந்த எண்ணிக்கை 19.21 லட்சமாக குறைந்திருக்கிறது. 2016-17 இந்த ஆண்டுகளில் உயர்கல்வியில் சேர்ந்த முஸ்லிம் மாணவர்களின் எண்ணிக்கை 17,39,218 இருந்தது. ஆனால் 2020-21 அந்த ஆண்டுகளில் 19,21,713 அதிகரித்து இருக்கிறது. ஆனாலும் 2019 21,00,860 மாணவர்களாக இருந்த முஸ்லிம் மாணவர்களின் எண்ணிக்கை 2020 ஆண்டில் 19,00,021 குறைந்திருக்கிறது. இது மாதிரி நாம் கணக்கிடும் போது மாநில அளவிலும் நம்முடைய நாடுகள் தழுவிய அளவிலும் முஸ்லிம் மாணவர்கள் மிக படிப்பிலே குறைந்து வருவது என்பது மிகவும் கைசேதமான ஒரு விஷயம். அருமையானவர்களே, படிப்பு என்பது நம் சமுதாய மக்களால் முன்னெடுக்கப்பட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்கல்வியை தர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை முஸ்லிம் மக்கள் எப்போது முக்கியத்துவத்தோடு பேண ஆரம்பிக்கிறார்களோ அப்போதுதான் மிக உயர்ந்த நிலைக்கு நாம் வர முடியும். தெருக்களிலே நின்று இன்றைக்கு போராடக்கூடிய இந்த போராட்டங்களை விட உயர்கல்வியிலே மதிப்பெண்களை பெற்று உயர்ந்த பதவிகள் வகிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்களேயானால் அதன் மூலம் மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்க முடியும். இந்த நாட்டை முஸ்லிம் மன்னர்களும் ஆட்சி செய்தார்கள், கிறிஸ்துவர்களும் ஆட்சி செய்தார்கள். ஆனால் கிறிஸ்துவர்களுடைய அவர்கள் விட்டு சென்ற அந்த சொத்துக்கள் இன்றைக்கு எவ்வளவு பெரிய காம்பவுண்டுகளாக அது போடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு அதன் மூலமாக மருத்துவமனைகளும் கல்வி ஸ்தாபனங்களும் பல இடங்களிலே உருவாக்கப்பட்டு நடைபெற்று வருவது கண்கூடாக நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் நம்மை பொறுத்தவரை பள்ளிவாசலுக்காக பெரிய இடங்கள் கொடுத்திருக்கிறார்கள், தர்காக்களுக்காக வேண்டி பெரிய இடங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வழங்கியதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த பள்ளிவாசலின் மூலமாக அவர்கள் சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல பல பணிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி விட்டுவிட்டு சென்ற ஒரு நிலை. தர்காக்களின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் முஸ்லிம் மக்கள்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறார்கள், அவ்வளவு பெரிய சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கிறிஸ்துவர்களால் பராமரிக்கப்படக்கூடிய அளவுக்கு சொத்துக்கள் முஸ்லிம்களால் அழகுபடுத்தப்பட்டு பராமரிக்கப்படுகின்றனவா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கண்ணீர் வடிக்கிறது. கிறிஸ்துவர்களுடைய சொத்துக்களை பாருங்க, எவ்வளவு அழகான முறையிலே பராமரிக்கிறார்கள், எவ்வளவு அழகான முறையிலே அதை பயன்படுத்துகிறார்கள். அதன் மூலமாக தங்களுடைய இனத்தை சார்ந்த மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய சேவைகளை செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கை சேதமான ஒரு நிலை. ஆரம்பத்திலே நம்முடைய இனத்தை சார்ந்த நம்முடைய பெரிய மக்கள், முன்னோர்கள் நம்முடைய சமுதாயம் முழுக்க முழுக்க பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களுடைய கூட்டு முயற்சியினால் ஏற்படுத்தப்பட்ட எத்தனையோ காலேஜ், எத்தனையோ ஸ்கூல், இதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் எந்த சலுகையும் இல்லாமல் அவர்களிடத்திலும் அதே ஃபீஸை கட்டணத்தை வாங்கி நடத்தக்கூடிய கேவலமான ஒரு நிலை இருக்கா இல்லையா? முஸ்லிம்களுக்காக வேண்டி சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, சலுகை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல கல்வி ஸ்தாபனங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அதனுடைய நிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது கொஞ்சம் யோசித்து பார்த்தால் உண்மையிலே அது கை சேதமான ஒரு நிலை. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய சமூக மக்களினுடைய நலனுக்காக வேண்டி எந்த சமுதாயம் பாடுபட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹ் உயர்வு கொடுப்பான். நன்மை செய்தால் தீமை செய்தால் சொர்க்கம் நரகம் என்பது மறுமை. ஆனால் உலகத்திலே செய்யக்கூடிய சேவைகளுக்கு உலகத்தில் உயர்வு பாதுகாப்பு உண்டு என்பதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னா, அந்த இனத்தை சார்ந்த மக்களுக்காக மட்டுமல்லாமல் உலகளாவிய அடிப்படையிலே கல்வியையும் மருத்துவத்தையும் தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டு சேவையாற்றக்கூடிய கிறிஸ்துவ மக்களை பாருங்கள், நன்றாக இருக்கிறார்களா இல்லையா? நம்மீது எந்த அளவிற்கு அநியாயங்களை கட்டவிழ்த்து விடப்படுகின்றனவோ அந்த அளவிற்கு அந்த மக்களின் மீது அவிழ்த்து விடப்படுவதில்லை. காரணம், அவர்களிடத்திலே படிப்பு இருக்கிறது, ஸ்தாபனங்கள் இருக்கின்றன, முக்கியமான ஸ்தாபனங்கள் எல்லாம் அவருடைய கையில் இருக்கின்றன. அதனால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களை சீண்டி பார்க்க முடியாது. சாய்ந்த மரத்தில் ஓடி ஏறுவார்கள் என்று ஒரு தமிழில் பழமொழி சொல்வார்கள். இன்னைக்கு எல்லா துறைகளிலும் சாய்ந்து போய் கிடப்பது நம்ம சமுதாயம்.
அதிலும் குறிப்பாக படிப்பிலே மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய சமுதாயம் என்பது உண்மையிலேயே மறுக்க முடியாத ஒரு உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இதை பற்றி, நம்முடைய பின்தங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நம்மிடத்திலே சில மாறுதல்கள் வர வேண்டும். படிப்புகள் விஷயத்திலே சில மாறுதல்கள் வர வேண்டும். ஒன்று, நம்முடைய நிலையை நாமே மாற்றுவதற்கு முயற்சிக்காத வரை அல்லாஹ் மாற்ற மாட்டான். நம்மிடத்துல முயற்சி வேண்டும். முயற்சிகள் நம்மிடத்தில் இல்லாமல் நிச்சயமாக அல்லாஹ்வாக வந்து மாற்றுவான் என்று நாம் நினைப்போமே ஆனால் அது அறிவீனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு பொதுவான நியதி என்னவென்று சொன்னால், முயன்றவனுக்கு வெற்றி. அதுதான் இந்த உலகத்தினுடைய ஒரு நியதி. மன் ஜத்த வஜத, அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், மன் ஜத்த வஜத, யார் முயன்றானோ அவன் அடைவான். அது யாராக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை ஏற்காதவனாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் பொதுவான நியதி என்னவென்று சொன்னால் முயற்சி செய், உனக்கு கிடைக்கும். இதுதான் பொதுவான நியதி. காரணம், வாழக்கூடிய இந்த உலகம் அஸ்பாபுடைய உலகம், காரண காரியங்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய உலகம். இங்கே இது இருந்தால் இது இருக்கும், முயற்சி இருந்தால் திருவினை இருக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய பொதுவான நியதி. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது, இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை மாற்ற மாட்டான், எந்த ஒரு கூட்டத்தாரையும் மாற்ற மாட்டான். லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். தங்களுக்கு தாங்களே அவர்கள் மாற்றிக் கொள்ளாதவரை அல்லாஹ் ஒருபோதும் அந்த மக்களுடைய நிலைகளை மாற்ற மாட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரக்கணக்கான நம்முடைய சமுதாய பிள்ளைகள், படித்தவர்களும் படிக்காதவர்களும், அரபு நாடுகளுக்கு பெரும்பான்மையான இடங்களுக்கு சென்று கீழ்மட்ட தொழிலாளிகளாக வேலை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். 18 வயசு தாண்டிச்சா ஒரு பாஸ்போர்ட் எடுத்தாச்சு, உடனே பயணமாயாச்சு. இன்னும் சொல்ல போனா சில வாலிபர்களுக்கு நல்ல உடல்வாக இருக்கிறது. அவர் பார்க்கறதுக்கு வந்து 20 வயசு மாதிரி தெரிவார், வயசு 18 தான். என்னென்னமோ கோல்மால் பண்ணி ஒரு பாஸ்போர்ட்டை தூக்கி போட்டு எடுத்து 20 வயசு காட்டி உடனே பிளைட் ஏறினார். அங்க போய் ஒட்டகம் மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, கக்கூஸ் கழுவுறது, இது மாதிரியான தொழில்கள். ஆனால் வேலை செய்யக்கூடிய இடம் இஸ்லாமிய நாடு. அங்கே பெரும் பெரும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மற்ற இனத்தை சார்ந்தவர்கள்.
இன்னும் சொல்ல போனால் இங்கே யார் தங்களுடைய வன்மத்தை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களிலே சில பேர் இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னாலே அவர்களுக்கு பிடிக்காத ஒரு நிலை இருக்கக்கூடியவர்கள் கூட அங்கே இஸ்லாமிய மன்னர்களுக்கு மத்தியிலே, இஸ்லாமிய எஜமானர்களுக்கு மத்தியிலே பெரிய ஒரு வேலைக்காரர்களாக உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறார்கள். ஆனால் எந்த கொடியை அந்த ஊரினுடைய தேசிய கொடியினுடைய எழுத்துக்களாக போடப்பட்டிருக்கிறதோ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய சொந்தங்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அங்கே கக்கூஸ் கழுவுகிறார்கள், வீட்டு வேலைகள் செய்கிறார்கள், எடுபிடிகளாக இருக்கிறார்கள். பாலைவனங்களிலே பல மைல்களுக்கு ஊரே தெரியாது இருக்கக்கூடிய பாலைவன கடல்கள் இருக்கின்றனவே, அங்கே நடு மத்தியிலே ஒரு சின்ன சிறிய கூடாரத்திலே ஓய்வெடுத்துக் கொண்டு ஒட்டகங்களை பல மாதங்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களையே பார்ப்பது அரிது, அந்த அளவிற்கு கேவலமான நிலை. இந்த கஷ்டங்களுக்கும் இந்த கவலைகளுக்கும் இந்த கண்ணீருக்கும் காரணம் என்ன? நாம் முஸ்லீம் என்பதின் காரணத்தினால் அங்கிருக்கக்கூடிய ஒட்டக எஜமானர்கள் இறக்கப்பட்டார்களா? இல்லை. அவர்கள் செய்ய வேண்டிய அட்டூழியத்தை செய்யத்தான் செய்தார்கள், சாட்டையினால் அடிக்கத்தான் செய்தார்கள், சம்பளங்களிலே துரோகம் தான் செய்தார்கள். காரணம் என்ன? நம்மிடத்தில் கையாலாகாத தன்மை, படிப்பு இல்லை, பதவி இல்லை, அந்தஸ்து இல்லை, எதுவாக இருந்தாலும் இவன் நம்முடைய செருப்பாக கிடப்பான் என்று அவர்கள் நினைத்ததின் காரணத்தினால். அருமையான பெருமக்களே, படிப்பு என்பது மனிதனுக்கு எவ்வளவு உயர்வை தருகிறது. மார்க்க ரீதியில் பார்க்க போனால் மார்க்கத்தை சரியான முறையிலே விளங்கி அதை மற்ற இனத்து மக்களுக்கு சொல்வதற்கும் படிப்பு என்பது மிக அவசியம். எனவே இன்றைக்கு மதரசாக்களும் கூட படிப்போடு இணைத்து வைக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். ஆனாலும் இதிலே கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? படிப்பும் ஓதுதலையும் சேர்த்து வைக்கப்பட்ட மதரசாக்களிலிருந்து வெளியாகக்கூடிய மாணவர்கள் பெரும்பாலும் மார்க்க பணிகளுக்கு வருவதில்லை என்பது கவலையான ஒரு விஷயம். அவர்கள் எந்த படிப்பை படிக்கிறார்களோ, அந்த ஆலிம் கோர்ஸோடு சேர்ந்து படிக்கிறார்களோ, அந்த பிகாம், அந்த எம்ஏ இது மாதிரியான பட்டங்களை பெற்று அதற்கு தோதுவான வேலைகளை தேடி வெளிநாடுகளுக்கு கிளம்புகிறார்கள் அல்லது இங்கே வேலை செய்கிறார்களே தவிர, அவர்கள் ஒரு பிள்ளைக்கு உட்கார வைத்து ஓதி கொடுப்போம், 4 பேருக்கு உபதேசம் செய்வோம், அப்படிப்பட்ட ஒரு பணிகள் இருப்பதில்லை. பெரும்பாலும் சில பேர் விதிவிலக்கா இருக்கலாம் கண்ணியமானவர்களே. ஆனால் அந்த படிப்பும் ஓதுதலையும் சேர்ந்தார் போல இருக்க வேண்டும் என்று அந்த மதரசாக்களை ஆரம்பித்தவருடைய நோக்கம் என்ன தெரியுமா?
அவர்களுடைய நோக்கமே என்னன்னு சொன்னா, ஆலிம்கள் எப்படி மார்க்க ரீதியில் பரிணமிக்கிறார்களோ உலக ரீதியிலும் அவர்கள் பரிணமிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கம். சொல்லக்கூடிய சத்திய இஸ்லாத்தினுடைய போதனைகளை உலகம் சார்ந்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கம். ஆனால் மனிதர்களுடைய தேவைகள் அதை மீறி போவதன் காரணத்தினால் இன்றைக்கு இதெல்லாம் உட்கார்ந்துட்டு பள்ளிவாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு 10 20ன்னு சொல்லிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாலும் பத்தாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வருகிறார்கள். அருமையான பெருமக்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பும் வேண்டும், ஓதுதலையும் வேண்டும், மார்க்கமும் வேண்டும், இந்த மண்ணகத்தை பற்றிய செய்திகளும் வேண்டும். அப்போதுதான் நம்மை நோக்கி வரக்கூடிய, இந்த சமுதாயத்தை நோக்கி வரக்கூடிய பலவிதமான சூழல்களை எதிர்கொள்ள முடியும். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த நிலை உங்களிடத்திலே உருவாக வேண்டும் என்றால், இந்த மேன்மையான தன்மை உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உங்களை நீங்களே மாற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அன்றைய காலத்தினுடைய அப்பாசியாக்கள் காலத்திலே ஹாரூன் ரஷீதினுடைய அந்த அப்பாசியாக்களுடைய கலீஃபாக்களிலே மிக உயர்ந்த கலீஃபாவாக இருந்த ஹாரூன் ரஷீத் பாதுஷாவினுடைய காலத்திலேயே கூட அறிவியல் கூடங்கள் அமைக்கப்பட்டன. பெரும் பெரும் அதாவது புத்தகங்கள் உருவாக்கப்பட்ட அந்த லைப்ரரிகள் உருவாக்கப்பட்டன. மங்கோலியர்களுடைய கொடுமையான அந்த கலவரத்தின் சமயத்தில் முஸ்லிம்களுடைய ரத்தமாக ஓடிய அங்கிருக்கக்கூடிய டைக்ரிஸ் நதி அங்கிருந்த மிகப்பெரிய லைப்ரரியினுடைய புத்தகங்களாலும் அது மூடப்பட்டன. அவ்வளவு பெரிய லைப்ரரியை உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் அங்கிருந்த அந்த பொக்கிஷங்கள், செல்வங்கள் அன்றைக்கு மற்ற இடத்து மக்களால் அழிக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான வருடங்கள் நடந்த சிலுவை போர், அதன் மூலமாக ஏற்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நஷ்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அன்று இருந்த முஸ்லிம்கள் சில சந்தர்ப்பங்களில் தங்களுடைய உலகத்தை நம்பியதின் காரணத்தினால் அவர்கள் என்ன செய்தார்கள்? கோழைகளாக மாறி போனார்கள். மங்கோலியர்களுடைய அட்டூழியம் உச்சகட்டத்தில் இருந்தபோது முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு கோழைத்தனத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு நாளை இந்த முஸ்லிம்கள் தெருவிலே நடப்பார்கள் ஆனால் ஒரே ஒரு மங்கோலிய இனத்தை சார்ந்த, தார்த்தாரி இனத்தை சார்ந்த ஒரு சிறுவன் அந்த 5 பேரையும் பார்த்து ஒழுங்கா இங்கேயே நிக்கணும், வீட்டுல போய் கத்தி எடுத்துட்டு வருவேன் என்று சொல்லுவாங்க. அங்கேயே நிற்பாங்க.
அந்த சிறுவன் வீட்டுல போய் கத்தி எடுத்துட்டு வந்து ஏதோ கோழியா இருக்கிற மாதிரி எடுத்துட்டு போவான். அவ்வளவு கேவலமான கோழைத்தனம். கண்ணியமானவர்களே, காரணம் என்ன? உலகம்தான் சதம் என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின் வ மின் ரிபாத்தில் கைல். இதுக்கு ஆயுதங்கள் சேகரிப்பை பத்தி மட்டும் சொல்லுவாங்க. வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின், உங்களுடைய ஆற்றல்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள், பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்களால் எவ்வளவு ஆற்றலை முடியுமோ அவ்வளவு ஆற்றலை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இன்றைய ரீதியிலே பார்க்க போனால் பெரிய ஆற்றல் என்ன தெரியுமா? படிப்பு. படிப்பு என்பதுதான் ஒரு பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, சமூகத்தினுடைய பிரமுகர்கள் ஒரு விஷயத்திற்கு தயாராக வேண்டும். படிப்பிலே முன்னேறக்கூடிய மாணவர்கள் முகல்லா வாரியாக கணக்கெடுக்கப்பட வேண்டும். எந்தெந்த வீடுகளிலே பிள்ளைகள் படிக்கிறார்கள், எத்தனை படிக்கிறார்கள், எந்தெந்த ஸ்கூல்களிலே படிக்கிறார்கள் என்ற ஒரு விழா வாரியாக கணக்கெடுக்கப்பட வேண்டும். அவர்களிலே இந்த வருடம் +2 எத்தனை மாணவர்கள் எவ்வளவு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள், இந்த முகல்லாவிலே எந்த மாணவர் சிறந்த மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார், அவரை அழைத்து மேடையிலே உட்கார வைத்து பாராட்டு தெரிவிக்க வேண்டும். அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும், உணர்ச்சிகளை உருவாக்க வேண்டும். நீ நல்ல படிக்கிறாய், நல்ல அறிஞர் பெருமக்கள் ஒன்று கூடி அந்த மாணவன் அடுத்த சப்ஜெக்ட் என்ன எடுக்கலாம் என்பதை அவருக்கு சொல்ல வேண்டும். இதை பத்தி நம்ம யாராவது கவலைப்படுறோமா? யாராவது இதை பற்றி கவலைப்படுகிறோமா? இந்த எண்ணமாவது நம்மிடத்திலே உள்ளத்திலே இருக்கிறதா? ஏதோ சில இடங்களிலே, அதாவது சமூக ஊடகங்களிலே சில சில அறிவிப்புகள் அப்படி வருகின்றனவே தவிர முகல்லா வாரியாக இப்படி கணக்கிடாமல் முயற்சிக்காமல் எந்த ஒரு பலனும் கிடையாது. ஒவ்வொரு முகல்லாவிலும் இந்த கணக்கெடுப்பை முன்னெடுங்கள். அப்படி எடுத்தால் நிச்சயமாக பெரும் பிரயோஜனங்கள் இந்த சமுதாயத்திற்கு உருவாகும். ஒவ்வொரு இளம் சிறார்களும் ஒவ்வொரு இளவல்களும் நம்மை நினைத்து பார்ப்பார்கள், இந்த பள்ளிவாசல் என்னை பெருமை பாராட்டியது, இந்த பள்ளிவாசல் எனக்கு ஊக்கத்தை தந்தது, இந்த பள்ளிவாசல் எனக்கு ஒரு கண்ணியத்தை தந்தது, எனவே இந்த பள்ளிவாசலோடு நான் இணைந்திருக்க வேண்டும் என்ற ஒரு அக்கறை, ஒரு எண்ணம் ஒவ்வொரு இளவலுக்கும் உருவாகிவிடும். அப்படி உருவானால் எந்த வாலிபனாவது பின்தங்கி போவானா? எந்த வாலிபனாவது பள்ளிக்கு எதிராக இருப்பானா? எந்த வாலிபனாவது பள்ளிவாசலுக்கு முரணாக பள்ளிவாசலிலே தொழுகை நடக்கும் போது வெளியே நின்று பேசுவானா? அந்த எண்ணம் வராது.
கண்ணியமானவர்களே, பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த செல்லத்தினுடைய அடையாளம் காசு பணத்தை கொடுத்து வீணாக்குவதில்லை. நல்ல உயர்தரமான பைக்குகளை வாங்கி கொடுத்து ஊர் சுத்தும் சொல்வதில்லை. நல்ல காஸ்ட்லியான போன்களை வாங்கி கொடுத்து நல்ல யாருக்கு வேண்டுமானாலும் பேசு என்று சொல்வது அல்ல. அது செல்லத்தின் அடையாளம் அல்ல, நரகத்துக்கு போறதுக்கு வழிகாட்டுவது. மாறாக அந்த பிள்ளைகளுக்கு தீனை கொடுக்க வேண்டும், நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும், பொறுப்புணர்வுகளை உருவாக்க வேண்டும், சமூக சேவைகளின் மீது அக்கறை அவர்களுக்கு உருவாக்க வேண்டும். அடுத்து இந்த சமுதாயம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நம் நிலையை நினைத்து நாமே என்ன செய்ய வேண்டும்? சிந்திக்க வேண்டும். நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், மற்ற இனத்து மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்ற சிந்தனை ஒவ்வொருவருக்கும் அவசியம். நம்மை பற்றி நாம் சிந்திக்காதவரை நம் நிலையை நாம் மாற்றப் போவதில்லை. நம்மை நாமே மாற்றாதவரை அல்லாஹ் நம்மை மாற்ற மாட்டான். ஆனால் நம்மை நாம் மாற்றக்கூடிய ஒரு நிலை வருவதற்கு என்ன தேவை தெரியுமா? நம்மை பற்றி சிந்திக்க வேண்டும். நம்மோடு பிறந்தவன், நம்முடைய வயதை ஒத்தவன், இவன் இப்படி இருக்கிறான், நாம் ஏன் இப்படி இருக்கிறோம்? நம்மிடத்திலே ஏன் இந்த அக்கறை இல்லை? நம்மிடத்திலே ஏன் இந்த படிப்பு இல்லை? என்னோடு பிறந்தவன் அவனுடைய மகனை இப்படி படிக்க வைத்திருக்கிறார், இவ்வளவு ஓத வைத்திருக்கிறார், இவ்வளவு அக்கறையோடு வளர்க்கிறார், நான் மட்டும் ஏன் இப்படி மோசம் போய்விட்டேன்? நம்முடைய நிலைகளை நாமே சிந்திக்க தவறிவிடக் கூடாது. மாறாக சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். மூன்றாவது விஷயம், முயற்சி முக்கியம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஅல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. மனிதன் எதை முயற்சி செய்கிறானோ அதை தவிர அவனுக்கு கிடைக்காது. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம என்ன முயற்சி செய்கிறோமோ அதுதான் கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை வஅல்லைஸ லில் இன்சானி, மனிதனுக்கு கிடைக்காது இல்லா மா சஆ, அவன் என்ன முயலுகிறானோ அதுதான் கிடைக்கும். வஅன்ன சஅயஹு சௌஃப யுரா, அவனுடைய முயற்சியை கண்கூடாக காண்பான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கண்ணியமானவர்களே, மனிதனுக்கு மிக மிக முக்கியம் என்பது முயற்சி என்பது அவசியமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், தவக்குலையும் இந்த உலகத்தினுடைய நியதியும் இணைத்து சொல்லக்கூடிய ஒரு அழகான துஆ. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அத்தைத் வலா முஅத்தி லிமா மனஅத் வலா ராத்த லிமா கதைத் வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த அழகான துஆ. இறைவா, நீ கொடுக்க நினைத்தால் யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுக்க நினைத்தால் யாராலும் கொடுக்கவும் முடியாது. அல்லாஹ் சொல்லுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அத்தைத், நீ கொடுக்க நினைத்தால் யாராலும் தடுக்க முடியாது. வலா முஅத்தி லிமா மனஅத, நீ தடுக்க நினைத்தால் யாராலும் கொடுக்க முடியாது. வலா ராத்த லிமா கதைத், நீ எதை விதியாக்கி விட்டாயோ அதை மாற்றும் தன்மை யாருக்கும் கிடையாது. வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத், முயற்சிகள் திருவினையாகுவது உன்னை கொண்டு. முயற்சி செய்தால் கொடுப்பேன் என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு. எனவே அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நியதியின் அடிப்படையிலே முயற்சி செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான்.
நம்ம வாழ்க்கையில முயற்சி இல்லாம எதுவுமே பலன் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தனிப்பெரும் ஆற்றலால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கருவிலே உருவாக்கினார். எந்த ஆணினுடைய ஸ்பரிசமும் அங்கே இல்லை. அல்லாஹ்வுடைய சக்தி மட்டும்தான் அங்கே இருக்கிறது. ஆனால் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஊர் மக்கள் கேவலமாக பேசிய போது அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? மரியமே, காட்டுக்கு சென்று விடு, அங்கே ஒரு மரம், காய்ந்து போன மரம் இருக்கிறது, அதன் கிளையை பிடித்து உழுக்கு என்று சொன்னான். வஹுஸ்ஸி இலைக்கு பிஜித்இன் நக்லா துசாக்கித்து அலைக்கு ருத்தபன் ஜனியா. அல்லாஹ் சொல்றான், வஹுஸ்ஸி இலைக்கு பிஜித்இன் நக்லத்தி துசாக்கித்து அலைக்கு ருத்தபன் ஜனியா. காய்ந்து போன அந்த பேரித்த மரத்தினுடைய அந்த கிளையை பிடித்து நீ உழுக்குவாயாக, கனிந்த பழங்கள் கொட்டும் என்று அல்லாஹ் சொன்னான். ஏன்? கருவிலே உருவாகுவதற்கு ஒரு ஆணுடைய ஸ்பரிசம் தேவை என்ற நியதியை மாற்றி அல்லாஹ் தனித்துவம் வாய்ந்த ஒரு சக்தியின் மூலம் அவருடைய கருவிலே குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் உருவாக்குகிறார். அந்த அம்மையாருக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய நிலையிலே அவனே குழந்தை பேரை பார்த்திருக்க முடியாதா? ஏன் முடியாது? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? காட்டுக்கு சென்று விடு, மக்களின் கேவலமான வார்த்தைகள் உன்னுடைய காதுகளிலே விழாது, அங்கே இருந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த மரத்தின் கிளையை பிடித்து உழுக்கு என்று சொன்னான். இதுதான் முயற்சி. இந்த முயற்சி வேண்டும். முயற்சி இல்லாமல் என்ன செய்யாது? எந்த ஒரு காரியமும் நடக்காது என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய சக்தியால் உருவாக்கிய ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு கூட நீ அந்த பழத்தை சாப்பிடணும்னு சொன்னா உன்னுடைய சொந்த முயற்சியில் அந்த மரத்தை பிடிச்சி உழுக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, நம்முடைய முயற்சி ஒவ்வொன்றிலும் அவசியம். இதை நம்முடைய உள்ளத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஐந்தாவது ஒரு விஷயம், நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல இதை உருவாக்குவதற்காக வேண்டிதான் இன்றைக்கு பல விஷயங்கள் நடைபெற்று வருகின்றன. உதாரணமா பாருங்களேன், ஒரு முஸ்லிமை தாடி வச்சவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, இல்லைன்னு சொன்னா அவனை கொன்றுவேங்கிறான். தாடியை பிடிச்சி கத்தரிக்கிறான், அடிக்கிறான், செருப்பால் அடிக்கிறான், கன்னத்துல ரொம்ப கொடூரம் செய்யலாம். ஆனால் இதுல மிக மோசமான மிருகத்தனமான செயல் என்னன்னு சொன்னா, இது மாதிரியான அநியாயம் வெளி உலகத்துக்கு தெரிந்தால் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்ற அச்சம் இல்லாமல் வீடியோ பிடிக்கிறான், அந்த வீடியோவை வெளியாக்குகிறான். ஏன் தெரியுமா? இது வெளியானால் நமக்கு ஆபத்துங்கிறது தெரிந்தும் கூட அவன் அப்படி அந்த வீடியோவை வெளியாக்குவதற்கு காரணம் தெரியுமா? இதை இஸ்லாமிய சமுதாயம் பார்க்க வேண்டும். தன்னுடைய உள்ளத்துல எப்பவுமே பயத்தோடு இருக்க வேண்டும், தாழ்வு மனப்பான்மை வர வேண்டும். இந்த நாட்டில் நம்ம வாழ முடியாது, நம்ம இப்படித்தான் இருக்கணும், சாதாரணமா இருக்கணும். கோயிலுக்கு போய் எல்லாரும் தொப்பி போடணும், கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், சாமி வந்தா ஊர்வலத்துல அதனுடைய காலை கழுவி விடணும். அப்படிலாம் இருந்தாதான் நம்ம வாழ முடியும். வந்துருச்சா இல்லையா நிலைமை? அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சா இல்லையா? இல்லை.
வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். உங்களை நீங்களே கேவலமாக கருதாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் உயர்ந்தவர்கள், நீங்கள் மூமினாக இருந்தால் என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியமானவர்களே, அந்த தாழ்வு மனப்பான்மையை களைய வேண்டும். பள்ளிக்கூடங்களிலும் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட மோசமான சில பேச்சுக்கள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குகின்றன. சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஆக இந்த சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், படிப்பும் அந்தஸ்தும் மிகுந்த சமுதாயமாக உயர வேண்டும் என்பதுதான் முக்கியமான குறிக்கோள். அதற்காக வேண்டி ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்ப வகையிலே முயற்சி செய்து நம்முடைய பிள்ளைகளை முன்னுக்கு கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய சமுதாயத்தை கியாமத் நாள் வரை அச்சுறுத்தல்களில் இருந்தும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.